கோபத்தின் உச்சிக்கே சென்ற எடப்பாடி பழனிசாமி, வெளியான செங்கோட்டையனின் பழைய ஃபைலா? வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலொட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அந்த வகையில்தான் அண்மையில் கூட அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் தான் செங்கோட்டையன். செங்கோட்டையன் தவெகவில் இருந்த செய்திதான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. இந்த வகையில்தான் அதிமுக நீக்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தில் கட்சியில் இருந்த செங்கோட்டையனின் பழைய ஃபைல் எல்லாம் பல வெளியாக தொடங்க உள்ளதாம். அதாவது செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இணைந்துள்ளாராம். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் கோரிக்கைகளை வைத்திருந்தார். இதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கே நேரம் கூட கொடுத்திருந்தார். ஆனால் அவரின் காலக்கெடுவை எடப்பாடி அவர்கள் பழனிசாமி ஒரு பொறுப்பாக கூட மதிக்கவில்லையாம். அந்த நிலையில்தான் 10 நாட்களுக்குள் எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கிய முடிவை எடுக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் கூறியிருந்தார். ஆனால் அதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கண்டுகொள்ளவில்லையாம். இதையடுத்துதான் டெல்லிக்கு கூட சென்று அமித்ஷாவை சந்தித்து செங்கோட்டையன் அவர்கள் முக்கியமான ஆலோசனை எல்லாம் நடத்தப்பட்டது. ஆனால் டெல்லி தலைமையோ அதற்கு கொஞ்சம் கூட செவிசாய்க்கவில்லை என்று கூறியிருக்கலாம். ஆனால் இந்த ஆலோசனை சந்திப்புகள் எதுவும் செங்கோட்டையனுக்கு சாதகமாக செல்லவில்லையாம். செங்கோட்டையனுக்கு இது எதுவும் கை கொடுக்கவில்லை. இறுதியில் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதாவது டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோரெல்லாம் தேவர் குரு பூஜையில் சந்தித்தாராம். இதன் விளைவாகத்தான் அதிமுகவிலிருந்து உடனடியாக செங்கோட்டையன் தூக்கி எறியப்பட்டார். இதை அடுத்துதான் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் இணைந்துள்ளார். 2 நாட்களுக்கு முன் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டுதான் தவெகவில் இணைத்துக் கொண்டார் செங்கோட்டையன். செங்கோட்டையனுக்கு தவெகவில் ஒரு முக்கிய பொறுப்புகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், கோவை ஆகிய மாவட்டங்களின் முக்கிய பொறுப்பாக அவருக்கு தவெகவில் வழங்கப்பட்டுள்ளதாம். அது மட்டுமின்றி இப்படிப்பட்ட நிலையில்தான் எங்கே எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் பழைய ஃபைலெல்லாம் வெளியிட தொடங்கி உள்ளாரோ என்ற கேள்வி எழுந்துள்ளதா. அந்த அளவிற்கு செங்கோட்டையனுக்கு எதிரான பழைய ஆவணங்கள், புகார்கள் எல்லாம் பல வெளியாக தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறதாம். இத்தனை நாட்கள் அவர் அதிமுகவில் இருந்தபோது கைவிக்கப்படாத குற்றச்சாட்டுகள் எல்லாம் தற்போது வேகமெடுப்பதாக உள்ளதாம். அதாவது 30 வருட பழைய புகார்களை கூட மீண்டும் தலைதூக்க துவங்கியுள்ளதாம். அதன்படிதான் செங்கோட்டையன் மீது முன்பு வைக்கப்பட்டுள்ள சில குற்றச்சாட்டுகள் எல்லாம் வெளிச்சமடைய தொடங்கிவிட்டதாம். உதாரணமாக அதாவது வாச்சாத்தி காலங்களில் அவர் மீது வைக்கப்பட்ட புகார்கள் மீண்டும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வடிவத்தில் வெளியாகி தொடங்கியுள்ளதாம். இன்னொரு பக்கமோ 2000 ஆண்டு செங்கோட்டையன் 2 வெவ்வேறு ஊழல் வழக்குகள் கூட குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு மக்கள் பிரதிநிதிக்கு சட்டத்தின் கீழ் தேர்தலில் போட்டியிட தகுதி நீக்கம் செய்யப்பட்டு சிறை தண்டனை எல்லாம் விதிக்கப்பட்டார் என்று செய்திகள் வெளிவந்தன.